திருப்பூர்ல தனியார் சேனல் செய்தியாளர் நேசப்பிரபு மீது தாக்குதல் நடத்தியதாக பிரவீன் மற்றும் சரவணன் என்ற 2 பேரை போலீசார் கைது செய்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம திருப்பூர் மாவட்டம் பல்லடம் தாலுகாவில் தனியார் தொலைக்காட்சி செய்தியாளர் நேசப்பிரபு புதன்கிழமை இரவு மர்ம நபர்களால் அரிவாளால் வெட்டப்பட்டிருக்காரு. நேசப்பிரபு தற்பொழுது பலத்த காயங்களுடன் கோவை தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சையும் பெற்று வராரு. பல்லடம் அருகே காமநாயக்கன்பாளையத்தில் வசித்து வரக்கூடிய நேசப்பிரபு மர்ம நபர்கள் தன்னை பின்தொடர்வதை அறிந்து காவல்துறை அதிகாரிகளை தொடர்பு கொண்டிருக்காரு. அவசர உதவி எண் 100க்கு போன் செய்து தனக்கு உயிராபத்து இருப்பதாகவும் தனக்கு பாதுகாப்பு வழங்குமாறும் கேட்டிருக்காரு. இந்நிலையில தான் இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்திய போலீசார் நேசப்பிரபு மீது தாக்குதல் நடத்தியதாக ஈரோடு சூரம்பட்டியை சேர்ந்த கோவிந்தராஜ் என்பவருடைய மகன் பிரவீன் மற்றும் திருப்பூர் KVR நகரை சேர்ந்த பாலு என்பவருடைய மகன் சரவணன் 2 பேரையும் கைது செய்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட நடத்திய விசாரணையில பாதிக்கப்பட்ட நேசப்பிரபு திருப்பூர் ஐயம்பாளையத்துல விபச்சாரத்துல ஈடுபட்டு வரும் சபரி விஜய் என்பவருடன் அப்படி வந்து இவர்கிட்ட பணம் கேட்டு மிரட்டியதாகவும் சபரி விஜயனுடைய கூட்டாளிகளான பிரவீன் மற்றும் சரவணன் இருவரும் கடந்த 3 நாட்களாக நேசப்பிரபுவை பின்தொடர்ந்து சென்று அவரை தாக்கியதாகவும் வாக்குமூலமும் கொடுத்திருக்காங்க. இது பலருக்கும் ஆச்சரியத்தையும் கொடுத்திருக்கு. அது மட்டுமல்லாம இது குறித்து பேசிய தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திருப்பூர் மாவட்டம் பல்லடம் பகுதியை சேர்ந்த தனியார் தொலைக்காட்சி ஒன்றின் செய்தியாளர் நேசப்பிரபு நேற்று அடையாளம் தெரியாத சில நபர்களால் தாக்கப்பட்ட செய்தி அறிந்து மிகவும் வருந்தினேன் அப்படின்ற மாதிரியும் ஊடக செய்தியாளர் மீதான இந்த தாக்குதல் நிகழ்ச்சி மிகவும் கண்டனத்துக்குரியது அப்படின்னும் இந்த தாக்குதல் சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது சட்ட ரீதியான கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னும் அறிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம தமிழக அரசு சார்பில் நேசப்பிரபுவின் குடும்பத்துக்கு 3 லட்சம் ரூபாய் நிவாரண உதவியும் வழங்கப்படும் அப்படின்னும் அறிவித்திருக்காரு. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம the people desk சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.